அண்ணாச்சி, லக்னத்தை புதன் பார்த்தால் என்ன யோகம் இருக்கு அண்ணாச்சி?
புதன் லக்கணத்தை பார்த்து விட்டால், இந்த புதனுக்கு ஒரே பார்வை ஏழாம் பார்வை. அப்ப ஏழாம் இடத்திலிருந்து சமசப்தமான பார்வையில லக்கணம் அமைந்து விட்டால், ஏழாம் இடத்துல இருந்தால் அது லக்கணத்தை தான் பார்க்கும். அப்ப இவரும் பார்த்தீங்கன்னா நல்லா பாருங்க, அறிவாற்றல் மிக்கவர், கூட்டாளிகளை மதிக்கத்தக்கவர், கூட்டு முயற்சியில் ஒரு விஷயத்தை செஞ்சு ஜெயிக்கணும் பார், மென்மையான பேச்சுக்காரர், இவருக்கு நகைச்சுவை உணர்வு இருக்கும், கணிதத்தில் வல்லவர், என்னைக்குமே ஒருத்தரோட இணைஞ்சு செயல்படணும், பாகுபாடு இல்லாமல் இருக்கணும், ஒருத்தரோட நம்ம இணைஞ்சு செயல்படணும், பகிர்ந்து கொடுக்கணுங்கிற தன்மை இவருக்கு இருக்கும். ஏதாவது ஒரு விஷயத்தை கற்றுக்கொண்டே இருப்பார். சில விஷயங்களை எழுதி வைக்கணும்னு நினைப்பார். வாடகை வருமானம் உண்டு, டெபாசிட் வருமானம் உண்டு. நகைச்சுவை விஷயங்களில் ஈடுபாடான உடையவர். டைரி எழுதுகிற பழக்கம் இவருக்கு இருக்கும். தாய்மாமன் உண்டு, மாமன் மீது பற்று உடையவர். இவருக்கு ஒன்றுக்கு மேற்பட்ட நண்பர்கள், அந்த நட்புகளை அதிகமாக நேசிக்கக்கூடியவராகவும் இருப்பார்.